JKNTamil நண்பர்களுக்கு வணக்கம். kodaikanal மலைப்பகுதியில் காட்டேஜ் விற்பனைக்கு வந்துள்ளது. மெயின் ரோட்டிற்கு மேலே அமைந்துள்ளது. மொத்தம் 8 சென்ட் வந்துள்ளது. 3200 சதுரடியில் கட்டப்பட்ட காட்டேஜ். மொத்தம் 10 பெட்ரூம் உள்ளது. அட்டாச் டாய்லெட் உள்ளது. கிச்சன் ஒன்று உள்ளது. ரிசப்ஷன் ரூம் ஒன்று உள்ளது. கார் பார்க்கிங் உள்ளது. போர், EB, CCTV camera போன்ற அனைத்து வசதிகளும் உள்ளது. மெயின் ரோட்டிற்கு மேலே அமைந்துள்ளது. அனைத்து வசதிகளும் கூடிய இந்த காட்டேஜ் விற்பனைக்கு வந்துள்ளது. கிளியர் டாக்குமெண்ட் கூடிய இந்த நிலம் 2,40,00,000 ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம்.